எடப்பாடி பழனிசாமியின் பதவி காலி, 20 நிர்வாகிகள் அந்தர்பல்டி. சற்று முன் கிடைக்கப்பெற்ற மிக மிக முக்கியமான செய்தியை தான் இந்த வீடியோவில் நாம் முழுமையாக பார்க்க போகிறோம். சட்டசபை கூட்டத்தொடர் முதல் நாள் கூட்டம் இன்று நடைபெறுகிறது. தொடர்ச்சியாக 4 நாட்கள் சட்டசபை கூட்டத்தொடர் நடைபெறும் என்று சபாநாயகர் அப்பாவு அவர்கள் தெரிவித்திருந்தார். இந்த நிலையில்தான் முதல் நாள் அதிமுகவின் ஒட்டுமொத்த விமர்சனங்களும் திமுகவின் மீது முன்வைக்கப்பட்டிருந்தது. மேலும் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் ஓ பன்னீர்செல்வத்தை அதிமுகவின் நிர்வாகி என்றோ அதிமுக சார்ந்த எம்எல்ஏ என்றோ சபாநாயகர் கூறக்கூடாது என்ற கோரிக்கையை முன்வைத்திருந்தார். இந்த நிலையில்தான் இதற்கு எதிர்ப்பு தெரிவிக்கும் விதமாக 20 மிக முக்கியமான எம்எல்ஏக்களும் அதிமுகவின் நிர்வாகிகளும் தற்பொழுது எடப்பாடிக்கு எதிர்ப்புகளை தெரிவித்து அந்தர்பல்டி அடித்திருப்பது அதிமுகவின் அரசியல் வட்டாரத்தில் மீண்டும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. நன்றாக ஒன்றை புரிந்து கொள்ள வேண்டும். சட்டசபை தேர்தல் நடைபெறுவதற்கு இன்னும் 7 மாதங்கள் இருக்கிறது. ஓபிஎஸ் அவர்களுக்கு ஆதரவாக சில எம்எல்ஏக்களும் சசிகலாவிற்கு ஆதரவாக சில எம்எல்ஏக்களும், குறிப்பாக செங்கோட்டையனையும் தற்பொழுது எடப்பாடி பழனிசாமி அவர்கள் எதிர்ப்பாக பார்க்கிறார். அவருக்கு பின்னாலும் சில எம்எல்ஏக்களும் இருக்கிறார்கள். நடந்து முடிந்த சட்டசபை தேர்தலில் 3.5% வித்தியாசத்தில்தான் அதிமுக தோல்வியை தழுவியது. அது ஒன்றும் அதிமுகவிற்கு மிகப்பெரிய தோல்வி கிடையாது என்பதை நம்மால் புரிந்து கொள்ள முடிகிறது. ஆனால் அதனை தொடர்ந்து நடைபெற்ற ஒட்டுமொத்த தேர்தல்களிலும் அதிமுக தோல்விக்கு காரணம் எடப்பாடி பழனிசாமி மட்டும்தான். அனைவரையும் வெறுத்து அதிமுக ஒற்றுமையாக இருந்தால் வெற்றி அடையாது என்பதை அவரே நிர்ணயித்து கொண்டாரோ என்னமோ. எடப்பாடி பழனிசாமியின் செயல்பாடுகள் அவரது பதவியை மட்டும்தான் தக்க வைத்துக் கொள்ள வேண்டும் என்ற எண்ணமும் இருந்தது. முதலில் அவரது பதவியை மாற்ற வேண்டும் என்ற முழக்கம் சட்டசபையிலிருந்தே வந்துள்ளது. 20 நிர்வாகிகளையும் அதிமுகவின் எம்எல்ஏக்களையும் அதிமுகவின் தலைமை அலுவலகத்தில் ஆலோசனை நடத்திய பொழுது எடப்பாடி பழனிசாமி பதவியில் இருப்பது சரியல்ல, அவரது பதவியை மாற்றுங்கள் என்று அவைத்தலைவரிடமே தெரிவித்துள்ளார். உடனடியாக அதிமுகவின் செயற்குழு பொதுக்குழுவை கூட்டுங்கள், எடப்பாடியின் பதவி வேண்டுமா வேண்டாமா என்பதை நிர்வாகிகளும் கிளை செயலாளர்களும் ஓட்டுக்களை செலுத்தி முடிவெடுக்கட்டும் என்று தெரிவித்திருப்பதுதான் தற்பொழுது எடப்பாடி பழனிசாமியின் பதவி காலி, அதிமுகவின் 20 எம்எல்ஏக்கள் அந்தர்பல்டி என்ற தகவல் சமூக வலைதளங்களில் வைரலாக பரவி வருகிறது. இதை பற்றி உங்களது கருத்துக்களை கூறுங்கள். அதிமுகவின் சிறப்பான தலைவர் எடப்பாடியா அல்லது ஓபிஎஸ் செங்கோட்டையன்? ஓபிஎஸ்க்கு அடுத்தபடியாக அதிமுகவை வழிநடத்தக்கூடியவர் எடப்பாடியா என்பதை கமெண்ட் வாயிலாக கூறுங்கள்.